அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா, பாத யோகம். இந்த பாத யோகம் என்பது தெய்வத்துடைய பாதத்தை வைத்து கூட வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கும்பிடுறோம். அதுக்கு பாத ரட்சை அப்படிமா. ரொம்ப இயற்கையான வந்து ஒரு பாத யோகம் அப்படிங்கிறது குருவும் சுக்கிரனும் இணைவது, குருவும் சுக்கிரனும் வந்து என்ன சொன்னால் நேர் பார்வையாக இருப்பது, குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து குருவும் இருப்பது, இது பாதை. இது இயற்கையான. ஏன்னா மேச லக்கணத்திற்கு 12 குடையவர் யார்? குரு. மேச லக்கணத்துக்கு 2 குடையவர் யார்? 2 12 குடையவன் சேர்க்கை, 2 12 குடையவன் சேர்க்கை தான் பாதயோகம். அப்போ இந்த 2 12 குடையவன் அப்படின்னு சொல்ல உங்களுடைய லக்கணத்திற்கு 2 குடையவனும் 12 குடையவனும் சேர்ந்திருந்தாலும் நீங்கள் வந்து எந்த இடத்தில் கால் வைத்தாலும் அந்த இடம் விருத்தியாகும். அந்த இடம் விருத்தியாயிரும், கண்டிப்பாக விருத்தியாகும். இது வந்து இறைவன் கொடுத்த ஒரு வரம்னு வச்சுடுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்போ இந்த இறைவன் கொடுத்த வரம் என்பது அது எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. நம்மளுடைய ஜாதகத்தை வந்து நமக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்கிறது, நமக்கு அந்த அமைப்புகள் இருக்கிறதா என்பதை நீங்கள் ஆராய்ந்து அறிந்து அலசி பார்க்கணும். அப்போ இந்த குருவும் சுக்கிரனும் சேர்வது பார்த்து கொள்வது, குருவோடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து குரு, பரிவர்த்தனை, இவர் வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும், அல்லது உங்களுடைய லக்கணத்திற்கு 2 12 குடையவன் சேர்க்கை அல்லது பார்வை, 2 குடையவன் நட்சத்திரத்தில் 12 குடையவன், 12 குடையவன் நட்சத்திரத்தில் 2 குடையவன் இருப்பதே பெரிய பாத யோகம்தான். இந்த பாத யோகம் இருக்கின்றவர்கள் வந்து என்ன சொன்னா, இப்போ எனக்கு பாத யோகம் இருக்குது. குருவும் சுக்கிரனும் வந்து என்ன சொன்னான்னா வந்து எதிர்கேந்திரம், 2 குடையவனான செவ்வாயும் 12 குடையவனாகிய புதனும் ஒரே கட்டத்தில். எங்கே வாஸ்து பார்க்க போனாலும் என்ன சொல்கிறான்னா வந்து என்னை கூப்பிட்டு போவாங்க. எந்த இடத்திற்கு நான் போய் கால் வைத்து சாப்பிட்டு வந்தாலும் அந்த இடம் வந்து விருத்தியாகும்.
விருத்தியாகும். இது வந்து கடவுள் கொடுத்த ஒரு சின்ன வந்து கிஃப்ட்டு. இதை வந்து என்ன சொன்னாலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, உங்கள் குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறதா, அதற்கடுத்து என்ன சொன்னா லக்கணத்துக்கு 2 12 2 2 குடையவனும் 12 குடையவனும் சேர்ந்துருக்காங்களா அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை எங்கள் வீட்டில் பிறந்திருக்குது, சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா, சிம்ம லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா குரு சுக்கிரன் வந்து நேர் எதிர்கேந்திரத்தில் இருக்கும், நேர் எதிர்கேந்திரத்தில் இருக்கும். அப்போ அந்த நேர் எதிர்கேந்திரத்தில் இருந்து அந்த குழந்தை பிறந்த பிறகு என்ன நம்ம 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 தான் அதை வந்து என்ன சொன்னான்னா வந்து கடவுளுடைய அருளால் வந்து சரி பண்ணோம், சரி பண்ணி கொடுத்தோம், சரி பண்ணி கொண்டு வந்தோம். அது வளர்ந்த பிறகு வந்து என்ன சொன்னான்னா அது பெரிய வளர்ச்சி, அந்த வீட்டில் வளர்ச்சி. அந்த வீட்டில் வளர்ச்சி எப்படின்னா, அது போகிற இடம் வந்து என்ன சொன்னான்னு வளர்ந்துடும். அது ஒரு தோட்டத்தில் போய் கொஞ்ச நேரம் நின்னாலும் என்ன சொன்னால் அந்த தோட்டம் வளரும். அதை யார் தூக்கி வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப வந்து இன்ஸ்பிரேஷனாக வளர்த்தாலும் அது இருக்கின்ற இடம் ஒரு ஒரு லக்ஸரிஸை கொடுக்கும். இதற்கு கடவுளுடைய அனுக்கிரகமும் அவர்களுடைய முன்னோர்கள் செய்த அனுகிரகம் வேணும். சும்மா எல்லாமே கிடைக்காது. அப்போ பாத யோகம் இருப்பவர்கள் உங்களுக்கு அந்த யோகம் இருப்பது என்று தெரிஞ்சால் ரொம்ப நம்ம பிரதாபிக்க வேண்டாம். ஒருவர் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் என்ன நம்மளை அறியாமலே நம்ம ஒரு செய்கின்ற ஒரு நமக்கு இப்படி இருக்குன்னு செஞ்சு கூப்பிடுவதை விட நம்மளே ஒருத்தர் வீட்டுக்கு வந்து போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து அது எந்த நாள்களில் போகணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. எப்பயுமே ஒரு வீட்டுக்கு வந்து முதன் முதலில் போகும்போது செவ்வாய்க்கிழமை போகாதீங்க, வியாழக்கிழமை போகாதீங்க. செவ்வாய், வியாழன், ஞாயிறு இந்த 3 நாளை தவிர்த்துருங்க. அங்கே முத முத சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. திங்கக்கிழமை போகலாம், புதன்கிழமை போகலாம், வெள்ளிக்கிழமை போகலாம். திங்கக்கிழமை போகலாம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து புதன்கிழமை போகலாம், வெள்ளிக்கிழமை போகலாம், சனிக்கிழமை போகலாம். இந்த நாளில் நீங்கள் தாராளமாக போய் அவங்க வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு குறைஞ்சது 24 நிமிஷம் இருக்கணும். குறைஞ்சது 24 நிமிஷம் நீங்கள் அங்கே இருக்கணும். சும்மா என்ன சொன்னாலும் ஒரு டீ அல்லது என்ன சொன்ன ஒரு காஃபி, உங்களுக்கு பிடிச்சதை வந்து என்ன சொன்ன ஒரு லெமன் ஜூஸ் வேணும், சும்மா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வாங்கி கொடுத்து விட்டு நீங்கள் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அவங்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளால் நல்லா இருப்பீங்க, என்ன கவலைகள், என்ன கஷ்டங்கள், ஏன் கவலையோடு இருக்கீங்க, நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பாத யோகத்தை வந்து நமக்கு இருக்கின்ற ஒரு இறை அனுக்கிரகத்தை அவர்களுக்கு வந்து என்ன சொன்னாலும் கொடுங்கள். எங்கு பால் காய்ச்சுற வீடு இருந்தாலும் பெண்களுக்கு இந்த பாத யோகம் இருந்தால் முதலில் போய் அந்த வீட்டில் வந்து என்ன சொல்ல உப்பு மஞ்சள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு பரிபூர்ணமாக கொஞ்ச நேரம் இருந்து அவசரப்படாமல் இருந்து அங்கே கொடுக்குற அந்த பாலை குடித்து நீர் பண்ணிட்டு மனமாற வாழ்த்தி விட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய பாத யோகம் உங்களுடைய பாதம் பட்ட இடம் அங்கே வளரட்டும். இது ஒரு அற்புதமான ரகசியம். நம்மகிட்ட இருக்கிறத வந்து என்ன சொன்னோன்னா பயன்படுத்தணும். இப்போ எனக்கு விருத்திநாம யோகம், இந்த விருத்திநாம யோகம் எங்கே போனாலும் வேலை செய்யும், எங்கே போனாலும் வேலை செய்யும். கடவுள் நமக்கு கொடுத்த அனுகிரகம். எந்த குழந்தை வந்து கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு டாக்டருக்கு போகணுமா, அதை நான் சரி பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணி என்னென்ன வழிபாடு பண்ணுங்கன்னா அந்த குழந்தை டாக்டருக்கு போயிடும். இது நான் வரைக்கும் வந்து 17 டாக்டர்கள் போயிருக்காங்க. அதில் எங்கள் வீட்டில் 2. அப்பங்கும்போது இது நமக்கு தெரிஞ்ச இந்த விருத்திநாம யோகத்தோடைய யோகி யார் என்று சொன்னால் புதன். யோகி என்று சொன்னால் யார் என்று சொன்னால் புதன். அந்த புதன் வந்து என்ன சொன்னான்னா கல்வியை விருத்தி பண்ணி கொடுப்பார். நமக்கு என்ன விருத்தி, விருத்திக்கு கொண்டு புதன் தான். அப்போ யாரை வேண்டுமானாலும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உயர்ந்த அறிவுபூர்வமான குழந்தைகளாக உருவாக்க முடியும். புதன் என்று சொன்னால் கிட்ஸு, குழந்தைகள். இப்போ குழந்தை இல்லாதவங்க வந்தாங்கன்னு வைங்க, அவர்களுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்து வந்த சரி பண்ண என்ன சொன்னோன்னா குழந்தையை பெற்றெடுத்துட்டு பேர் வைக்க வந்துடுவாங்க. நிறையா குழந்தைகள் பிறந்திருக்கு, நிறைய பேர் வச்சு கொடுத்துருக்கு, நிறைய கல்யாணங்கள். என்னுடைய வாழ்க்கையில் வந்து 27 வருட கால அனுபவத்தில் வந்து நான் செய்யாத விஷயம் எதுவுமே கிடையாது. காரணம் வந்து என்ன சொன்னேன்னா அந்த அளவுக்கு இன்னமும் நான் வந்து என்ன சொன்னேன்னா படிப்பேன். ஜோதிடத்தை வந்து திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு, என்ன இருக்குது என்ன இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சா தான் நம்ம வெற்றி பெற முடியும், வெற்றி பெற முடியும். இல்லைன்னா ஒரே வட்டத்துக்குள் இருக்க நிறையா போடலாம். இன்னும் 10 ஆண்டு காலம் வந்து யூடியூப்பில் வந்து என்ன சார் பேசுவதற்குண்டான அனுகிரகம் இருக்குது. ஒவ்வொரு வீடியோவும் வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடத்தின் பரிமாண வளர்ச்சியில் நாம் வந்து அதை தயிராக இருப்பதை கடைந்து வெண்ணெய் எடுத்து வந்து என்ன சொன்னான்னா அதை கொண்டு வர நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது ஜோதிடத்தில். அதனால் பாத யோகத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து தரித்திரவாதிகள் அல்ல. சில பேர் இப்போ எனக்கு பாத யோகம் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா எனக்கு என்ன உணர்வுகள் இருக்கிறதோ அந்த உணர்வுகளை நான் வந்து பிரதாபிப்பதற்குண்டான ஒரு ஆதிபத்தியம் இருக்கும். நீங்கள் இன்னும் வந்து அடிப்படை பேசிக்கில் வந்து உங்களை வந்து நீங்கள் எப்படி தயார் நிலையில் வந்து என்ன சொல்லணும், ஒரு கார் வச்சுருக்கீங்க, அதற்கு வந்து பேட்டரியில் தண்ணி வாக்குறீங்க, காரை துடைக்கிங்க, சுத்தப்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னாலும் ஒரு மனிதன் வந்து தன்னை அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சுத்தப்படுத்துறதுக்குன்னு ஒரு வேலை இருக்குது. அதை யார் செய்கிறா? அது யாருக்குமே தெரியல. தெரியணும். அப்படி தெரியும் போது என்ன சொன்னான்னா நீங்கள் ஜெயிப்பீர்கள். உங்களுக்கு பொறுமை வரும். அந்த பொறுமையில் ஒரு நிதானம் வரும், ஒரு வெற்றியை பெறுவீர்கள். பாத யோகம் யோகமானது. பாத யோகத்தால் பல குடும்பங்களை வந்து என்ன அவங்களுடைய காலை வந்து அந்த இடத்தில் வந்து கொண்டு போய் வச்சு நீட் பண்ணி மற்ற குடும்பங்களையும் வந்து வளர்ச்சிக்கு உங்களுடைய பாதங்களை வந்து கொண்டு போய் அந்த இடத்தில் வந்து வச்சு அந்த இடத்தில் இருக்கிற அழுக்குகளை புனிதமாக்கி நல்லா வைங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பாதயோகம் வந்து ஒரு முக்கியமான ஜோதிடத்தில் இருக்கிறது. அது வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். பாதயோகத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய பாதத்தை வந்து என்ன சொல்லணும்னா நல்லா கழுவி சுத்தம் பண்ணி என்ன சொன்னால் நகத்தெல்லாம் நல்லா வெட்டி டெய்லி காலுக்கு வந்து என்ன சொல்லணும்னா தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும். தேய்ச்சி அடிப்பாதத்தில் இருக்கின்ற அழுக்கை வந்து என்ன சொன்னால் நல்லா வாஷ் பண்ணி அற்புதமாக நீங்கள் வந்து செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் நமக்கு இருக்கின்றதை நாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிடணும். வச்சுட்டு என்ன சொன்னான்னா கண்டிப்பாக உங்களுடைய யோகத்தை நீங்கள் செயல்படுத்தி நீங்களும் வெற்றி பெற்று மற்றவர்களையும் வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.